ॐ गणानां त्वा गणपतिगुं हवामहे कविं कवीनामुपमश्रवस्तमम्। ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणस्पत आनः शृण्वन्नोतिभिः सीदसादनम्। ॐ श्रीमहागणपतये नमो नमः। ॐ सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधिके शरण्ये त्र्यम्बके गौरी नारायणि नमोऽस्तु ते। ॐ नमः प्रणवार्थाय शुद्धज्ञानैकमूर्तये निर्मलाय प्रशान्ताय दक्षिणामूर्तये नमः। ॐ आदित्याय सोमाय मङ्गलाय बुधाय च गुरुशुक्रशनिभ्यश्च राहवे केतवे नमः। नीलाञ्जनसमाभासं रविपुत्रं महद्युतिं छायामार्ताण्डसम्भूतं तं नमामि शनैश्चरम्। काकध्वजाय विद्महे खड्गहस्ताय धीमहि तन्नो मन्दः प्रचोदयात्। ॐ नमो ब्रह्मादिभ्यो ब्रह्मविद्यासम्प्रदायकर्तृभ्यो वंशऋषिभ्यो महद्भ्यो नमो गुरुभ्यः। सर्वोपप्लवरहितप्रज्ञानघनप्रत्यगर्थो ब्रह्माहमस्मि सोऽहमस्मि ब्रह्माहमस्मि। ஓம் சர்வேப்யோ சத்குருப்யோ நமோ நமஹ. ஹரிஹி ஓம். எல்லாம் வல்ல அம்பிகையினுடைய பேரருளாலும் சுவாமி யோகஸ்ரீ அமிர்த மிருத்யுஞ்சயேஸ்வரருடைய திருவருளாலும் நம் அனைவருக்கும் அனைத்து விதமான சௌபாகியங்களும் பரிபூர்ண லட்சுமி கட்டாட்சங்களும் பூரண சதாயுஷ பரியந்தம் உத்தமமான வாழ்க்கையும் வந்து அமையப்பெற்று நாம் அனைவரும் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்கின்ற பிரார்த்தனைகளுடனும் பரிபூர்ண ஆசீர்வாதங்களுடனும் இன்றைய உரையை துவங்குகின்றேன். முதற்கண் அனைத்து ராசிகளிலும் பிறந்த அன்பர்களுக்கும் என்னுடைய பரிபூர்ண ஆசீர்வாதங்கள். அதிலும் கூட குறிப்பாக மிதுன ராசியிலும் மிதுன லக்னத்திலும் பிறந்த அன்பர்களுக்குண்டான விசேஷமான ஆசீர்வாதங்கள். இன்றைக்கு நாம் 2025, அதாவது வருகின்ற ஆங்கில புத்தாண்டுக்கு முன்னேற்பாடாக, அதாவது ஆங்கில புத்தாண்டை எதிர்கொள்வதற்காக என்ன என்ன விஷயங்கள் முன்னெச்சரிக்கைகளாக முன்னேற்பாடுகளாக செய்ய வேண்டும் அப்படிங்கிறதான் பார்க்கின்றோம். அதில் மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகிறது அப்படின்னா, ஏற்கனவே மிதுன ராசிக்காரர்களுக்கு கேது 4ஆம் வீட்டிலும் ராகு 10ஆம் வீட்டிலும் இருப்பதனால பிசினஸ்ல குழப்பங்கள், வீட்டுல நிம்மதி கிடையாது. வீட்டுல இருந்தாலே அப்படியே தூக்கம் வராது, நிம்மதி இருக்காது. எங்கேயாவது வெளியூர் போனா கொஞ்சம் நல்லா இருக்கும், ஆனா வெளியூர் போயிட்டாலும் கொஞ்சம் நிம்மதி இருக்காது. அதாவது வீட்லயும் நிம்மதி இல்லை, வெளியிலயும் நிம்மதி இல்லைங்கிற மாதிரி ஒரு மாதிரி இருதலை கொல்லி எறும்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு நிலைமை. ஆனால் வரக்கூடிய 25ஆம் வருஷமானது மிகவும் மிகவும் நன்மை பயக்கக்கூடிய ஒரு மாதிரியான வெற்றிகளையும் அதே போன்று ஏற்றத்தையும் கொடுக்கக்கூடிய வருஷமாக இருக்கிறது. சரி, இப்ப சனியாகப்பட்டவர் 9ஆம் இடத்துல இருக்கிறார். அவர் 10ஆம் இடத்துக்கு மீனத்துக்கு வரப்போகிறார் அடுத்த வருஷம். அடுத்த வருஷம் குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சிகளும் நடக்க இருக்கின்றன. இவைகள் அத்தனையுமே இந்த வருஷத்திலேயே மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சியும், பிறகு மே மாதம் 14ஆம் தேதி குரு பெயர்ச்சியும், பிறகு மே 18 அதே மாதம் 18ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சிகள் ஆகின்றன. அதனால பெரிய மாற்றங்கள், அது வெற்றிகளாக நாம் கடந்த ஒரு 5 வருஷங்களுக்கு பிறகு ஒரு நல்ல ஏற்றத்தை அடையக்கூடிய ஒரு வருஷமாக 2025 இருக்கிறது. வெளிச்சமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி மேலேயே பார்த்துட்டு இப்ப உள்ளதை கோட்டை விட்டக்கூடாது. அதாவது இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல். இந்த குறளுக்கு உண்டான அர்த்தத்தை நம்ம செயல்முறைப்படுத்த வேண்டும். இப்ப நம்ம திங்க் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னாக்கா, இப்பொழுது என்ன செய்ய வேண்டும், யார் மூலமாக செய்ய வேண்டும், இது ரொம்ப முக்கியம். முதல்ல பொதுவான பலன்கள், அதாவது மிருகஷிரா, ஆர்திரா, புனர்வசு. மிருகஷிரா என்பது மிருகசீர்ஷம், ஆர்திரா என்பது திருவாதிரை, புனர்பூசம். இந்த 3 நட்சத்திரங்களுக்கு உண்டான பொது பலன்களை சொல்லிட்டு அப்புறம் விசேஷ பலன்களை அப்பப்ப நான் சொல்லிட்டே வந்துடுறேன். முதல்ல பொது பலன் என்ன அப்படின்னா, சொத்து பத்துகள் வாங்குவது, பத்திரம் கிரயம் பண்ணுவது, அதை அடுத்த வருஷத்துக்கு ஒத்தி வைத்து விடுங்கள். இது ஜனவரி 31 2024 வரைக்கும் ஒரு மைல்கல்லாக வச்சுக்கிட்டு, அதாவது 2025ஆம் ஆண்டினை நாம் எதிர்கொள்வதற்குண்டான முன்னெச்சரிக்கையாக இப்பொழுது தற்சமயம் செய்ய வேண்டியதை நான் சொல்றேன். முதல்ல தள்ளி போட வேண்டியது என்ன, செய்யக்கூடாததுன்னு வச்சுக்கோங்களேன். நிலம் கிரயம் பண்றது இப்ப வேண்டாம், பத்திரப்படுத்துறது இப்ப வேண்டாம், அப்புறம் வீடு வாங்குறதுக்கோ அல்லது வீடு நம்ம விற்கிறதுக்கோ இப்ப செயல்முறைப்படுத்த வேண்டாம். ஆனால் என்ன பண்ணலாம், வீடு மாறலாம், வேற வீட்டுக்கு மாறலாம். தாயினுடைய அந்த உடல் நலத்துல கொஞ்சம் ஒரு செக்அப் பண்ணிடுறது நல்லது. ரைட்டு. அடுத்தது பொருள்கள் விஷயத்துல பத்திரமா இருக்கணும். நம்ம வீட்டுல களவு போகக்கூடியதோ அல்லது தவற விடுவதற்குண்டானோ, வெளியில் நம்ம ஏதாவது முக்கியமான பொருள்களை எடுத்துக்கிட்டு போறோம்னாக்கா கொஞ்சம் பத்திரப்படுத்தி வைக்கணும். நம்ம வந்து யாரும் வந்து இது பண்ணிடக்கூடாது, அதை வந்து மிஸ்யூஸ் பண்ணிடாம பார்த்துக்கிடணும். நம்முடைய பத்திரங்களிலும் கூட ஏதாவது நம்மளுடைய லேண்ட் எல்லாம் வச்சுட்டு இருக்கோம்னாக்கா அதனுடைய அந்த ஒரு டெரிட்டரியெல்லாம் யாரும் வந்து என்க்ரோச்மெண்ட் பண்ணாம இருக்கிறதுக்கு நீங்க வந்து அப்பப்போ ஒரு கண்கொத்தி பாம்பு மாதிரி நம்ம பார்த்து கொள்ள வேண்டிய அவசியம் உண்டு. அடுத்த வருஷம் வந்து நிறைய நம்ம விரிவாக்க போகின்றோம். அதாவது வந்து வியாபாரத்துல வந்து விருத்தியாக போறது, சனி 10ஆம் இடத்துக்கு வர்றது வந்து பெரிய ஒரு மாபெரும் ஒரு மாற்றம் உங்களுடைய மிதுன ராசிக்காரர்களுக்கு. ஏனென்றால் 8ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி 10ஆம் இடத்திற்கு வருகிறார். 8ஆம் இடம்னு சொன்னாலே திடீர் திடீர்னு நடக்கிறது, அதாவது எல்லாமே கூடமாக ரகசியமாக இருக்கிறது. அப்படிங்கும்போது தன்னுடைய ரகசியத்தை வெளியில் சொல்ல வேண்டாம். அதாவது தெரிஞ்சவன் தானே, ஃப்ரெண்டு தானே, முக்கியமாக ஃப்ரெண்டு. ஈவன் கணவன் மனைவிக்குள்ளேயும் கூட அதிகமா பேசிக்கொள்ளாமல், அதாவது ஒரு விஷயம் நடந்துடுத்து அது வந்து நம்ம வந்து சொல்லியே ஆகணும் அப்படின்னு கட்டாயம் கிடையாது, கொஞ்ச நாள் தள்ளி கூட சொல்லிக்கலாம். அதனால ரகசியத்தை மெயின்டைன் பண்றதுல ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. இந்த மாதங்கள், அதாவது வந்து சனி வந்து மார்ச் 29 வரைக்கும் மாறுறாரு இல்லையா, அது வரைக்கும் கூட வச்சுக்கலாம். ரகசியத்தை நம்ம ரொம்ப மெயின்டைன் பண்ணணும். அதே போல ஆட்களை தேர்ந்தெடுங்கள், நண்பர்களை தேர்ந்தெடுங்கள். பிசினஸ்ல வந்து பார்ட்னர்ஸை வந்து நம்ம தேர்ந்தெடுக்கும் போது ரொம்ப ஜாக்கிரதையாக இப்பொழுது இருந்தே கண்காணிக்க ஆரம்பியுங்கள். அதனாலதான் நான் சொன்னேன், இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து. ஏனென்றால் கேது 3ஆம் இடத்துக்கு போகும்பொழுது அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய ஊழியர்கள், அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் இப்பயே கொஞ்சம் நல்லா ஒரு உறவுகளை வந்து ஸ்ட்ராங் படுத்தி வச்சு விடுங்க. அதன் மூலமாக ஆதாயங்கள், கான்ட்ராக்ட், டீலிங் இதெல்லாம் வரக்கூடிய சான்சஸ், வெளிநாட்டில் வேலை கிடைக்கக்கூடிய சான்சஸ் இது எல்லாமே நல்லபடியாக இருக்கிறது. ஒரு சின்ன சின்ன கான்ட்ராக்ட் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னாலும் நல்லபடியாக ஏற்றம் கிடைக்கும். அதே போல தந்தையாருடைய சொத்துக்கள், அதுவும் வந்து நம்ம அதாவது ஒரு ஒரு பத்திரங்கள் இதெல்லாம் வந்து நம்ம அது செக் பண்ணி வச்சுக்கலாம். இது எல்லாமே அடுத்த வருஷத்துக்கு உண்டானது. சரி, இப்ப வந்து கல்வி விஷயங்கள், நான் வந்து வெளிநாடு போகணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறன்றவர்கள் தாராளமாக போகலாம். இதெல்லாம் வந்து ஜென்ரலா பார்த்துட்டு இருக்கும்பொழுது மெடிக்கலுக்கு தாராளமாக அப்ளை பண்ணலாம். அதுலயும் வந்து மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரர்கள் டாக்டர்ஸுக்கு படிக்கணும்னாக்க அப்ளை பண்ணிடலாம். அடுத்த வருஷத்துல இருந்து அவர்கள் அதை ஆரம்பிச்சிடலாம். பிறகு வந்து திருமண ஏற்பாடுகள் இப்பொழுது வேண்டாம். குரு பெயர்ச்சிக்கு பிறகு, அதாவது அடுத்த வருஷம் வந்து நம்ம திருமண ஏற்பாடுகள் பண்ணிக்கலாம். இப்போ வந்து திருமண ஏற்பாடுகளும் வேண்டாம். காதல் திருமணமும் கொஞ்சம் தள்ளி போடுவது நல்லது. பெற்றோர்களுடைய சம்மதத்துடன் கண்டிப்பாக காதல் திருமணமானது நடப்பதற்கு நிறைய சான்சஸ் இருக்கிறது. மெயினா வந்து மூத்தவர்களிடம் இப்போ வந்து அதுதான் கொஞ்சம் பிரச்சனை. தன்னை விட எல்டரா யாராவது இருக்கான்னாக்கா டேர்ம்ஸ் சரியா அமையாது நமக்கு. அவளோட ஏதாவது ஒரு இக்கட்டான ஒரு ஒரு மனசை பிசைஞ்சுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. கேது வந்து 4ஆம் இடத்துல இருந்தா நிம்மதி குறைவுன்னு அர்த்தம், தூக்கம் குறைவுன்னு அர்த்தம். நல்லா தூங்க ஆரம்பிப்போம். பெரியவர்களிடம் வந்து நம்ம, ஏனென்றால் அடுத்த வருஷம் வந்து நமக்கு சனி வந்து பெயர்ச்சி ஆனவுடன் நமக்கு வந்து லாபம் வந்து பெரியவர்கள் மூலியமாக நிறைய ஆதாயங்கள் நமக்கு கிடைக்கக்கூடிய சான்சஸ் இருக்கு. சனி என்பதே வந்து மூத்தவர்களைத்தான் குறிக்கும். அவர் வந்து ஒரு பிசினஸ் ஸ்தானத்துல வரும்பொழுது நமக்கு வயசுல மூத்தவர்களாக இருந்தால் அவர்கள் அத்தனை பேரும் நமக்கு ஹெல்ப் பண்ணுவான்னு அர்த்தம். ஆக இது வந்து ஜெனரலாக சொல்லியாச்சு. இப்ப மிருகசிரா நட்சத்திரத்துக்காரர்களுக்கு தந்தையினுடைய ஆரோக்கியத்தில் கவனம் இருக்க வேண்டும். அரசாங்க நண்பர்களுடன் நட்பு ஏற்பட வேண்டும். ஆர்திரா நட்சத்திரத்தில் இருப்பவர்கள் வெளிநாடுகளில் பிரயாணம் செய்வதற்குண்டான விஷயங்களை தாராளமா வந்து பண்ணலாம். அதே போன்று வெளிநாட்டிலிருந்து நான் வந்து ஊர் மாறி இங்க லோக்கலுக்கே வந்து விடுறேன் அப்படின்னா ஒரு அஸ்ட்ராலஜரை கன்சல்ட் பண்ணிட்டு அதை பண்ணலாம். சகோதரர்களிடம் ஆர்திரா நட்சத்திரத்துக்காரர்கள் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். சகோதர உறவு என்பது அதிலும் கூட குறிப்பாக இளைய சகோதரனுடைய உறவுகளை கொஞ்சம் ஜாக்கிரதையா விட்டு கொடுத்து போறது நல்லது. புனர்வசு நட்சத்திரத்துக்காரர்கள், அதாவது குருவினுடைய நட்சத்திரத்துக்காரர்களுக்கு திருமண ஏற்பாடுகள் இப்பொழுது வேண்டாம், முக்கியமாக அவர்களுக்கு. அதே போல அவர்களுக்கு தான் வந்து தன்னுடைய தந்தையாருடைய அந்த வேலையை வந்து நம்ம வந்து எடுத்து செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய தந்தையாருடைய அந்த தொழிலையே ஆரம்பிச்சு அந்த தொழிலை ஏற்படுத்துவதற்கும் கவர்மெண்ட் உத்தியோகத்துல அவர்கள் தான் வந்து மெடிக்கல் சயின்ஸுக்கு அப்ளை பண்ணுவதற்கு உண்டான ஏற்ற நேரமாக இருக்கிறது. குறிப்பாக ஆர்திரா நட்சத்திரத்துக்காரர்கள் தன்னுடைய வயிறு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது வந்து கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ், அதுலேயும் வந்து இந்த கால் பிளாடர், லிவர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதனால வெளியில் ஃபுட்டை நம்ம சாப்பிடாம இருக்கிறது நல்லது. ஆரோக்கியம்தான், அதாவது வந்து சுவர் இருந்தால்தான் சித்திரம். அதனால மிதுன ராசி அன்பர்கள், குறிப்பாக ஆர்திரா நட்சத்திரத்து அன்பர்கள் வந்து தன்னுடைய ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மிருகசிரா அன்பர்களுக்கு வந்து பிளட் ரிலேட்டட், போன் ரிலேட்டட் வந்து கொஞ்சம் ஒரு செக்கப், ஒரு ஜென்ரல் செக்கப் பண்ணிக்கிறது நல்லது. இது வந்து ஒரு நல்ல ஒரு முன்னேற்பாடாகத்தான் நான் சொல்லுகின்றேன். அடுத்த வருஷம் வந்து உங்களுக்கு அதாவது நிறைய பிசினஸ் ரீதியாக ஒரு முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறது. பெரிய பெரிய ப்ராப்பர்ட்டிஸும் வந்து டீல் பண்ணக்கூடிய ஒரு அம்சங்கள் நிறையவே இருக்கின்றன. அரசாங்க துறையில் இருப்பவர்கள், பிறகு வந்து சினிமா துறையில் இருப்பவர்களுக்குமே பெரிய பெரிய அச்சீவ்மெண்ட்ஸ் காத்து கொண்டிருக்கின்றன. ஜனங்களுடன் அதிகமாக தொடர்பு கொண்ட அவர்களுக்கு வெற்றி காத்திருக்கின்றன. ஆக இந்த அளவில் சுருக்கமாக ஒரு முன்னேற்பாடுகளாக ஒரு சின்ன லெவல்ல என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்த வீடியோல வந்து முழுமையாக 2025ஆம் ஆண்டினுடைய முழு ஆண்டு பலனையும் நாம் காண்போம். அதுவரைக்கும் விடைபெறுகின்றேன். ஹரி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமோ நமः.